Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த நல்லதொரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளிலுமாய் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான பரிசுத்தமான ஓய்வு நாளை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் எப்படிங்க இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைகள் நாங்க கர்த்தருக்கு சுதந்திரவாளிகளா இருக்கிறோம். ஆகையினால கர்த்தருடைய சமூகத்துல நாங்க எந்த நேரமும் சந்தோஷமா இருக்கணும். ஆமென். ஆண்டவர் ஏழு நாட்கள் எங்களுக்கு கொடுத்து ஆறு நாட்கள் எங்களுக்காக கொடுத்திருக்கிறாரு. இந்த ஒரு நாளை தாங்க அவருக்காக கேட்கிறார். ஆமென். இந்த ஒரு நாள் அவருடைய சமூகத்துல நீங்க வருவதை அவர் ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிற ஒரு தேவன். ஆமென். அப்ப ஆறு நாளும் நாங்க கஷ்டப்படுறோம், வேலை செய்யறோம், எல்லா காரியங்கள் சொந்த காரியங்கள் எல்லாமே செய்யறோம். இந்த ஆறு நாளும் வேலை செய்துட்டு இந்த ஏழாவது நாள்ல நாங்க கர்த்தருடைய சமூகத்துல நிக்கிறது தாங்க எங்களுக்கு ஆசீர்வாதம். ஆமென். ஆகையினால இந்த நாளிலுமாய் கூட நான் உங்களோட பேச வந்திருக்கிறேன். விசுவாசம் என்கிற தலைப்போடு கூட இந்த நாள்ல நான் உங்களோட பேச வந்திருக்கிறேன். அப்ப எங்களுக்குள்ள எப்படியான விசுவாசம் இருக்குது, நாங்க ஆண்டவருக்குள்ள எப்படியான விசுவாசத்தை வைத்திருக்கிறோம், எப்படி நம்பிக்கையோட இருக்கிறோமா, உற்சாகத்தோட இருக்கிறோமா, எங்களுடைய எல்லா நம்பிக்கையும் நீங்க தான்ப்பா, நீங்க இல்லாம எங்களோட வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு சொல்லி எத்தனை பேர் தீர்மானத்தோட உறுதியான நம்பிக்கையோட இருக்கிறீங்க. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளுமாய் கூட இந்த விசுவாசம் என்கிற தலைப்போடு கூட நான் பேச வந்த பொழுது கர்த்தர் எனக்குள்ள ஒரு சாட்சியை கொடுத்தாருங்க. ஆமென். அப்ப இந்த சாட்சியை உங்களோட பகிர்ந்துகிட்டு, இந்த சாட்சியை ஒருவேளை நீங்க கேட்டிருக்கலாம், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த சாட்சியோடு கூட நீங்க பலப்படுவீங்கன்னு சொல்லி நான் விசுவசிக்கிறேன். ஆமென். ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவார் அப்படின்னு சொல்லி நான் விசுவசிக்கிறேன். கடந்து வந்த வருடத்துல என்னுடைய நான் ஒரு நிறுவனத்துக்கு கீழே தொழில் புரிந்து கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த தொழில் புரிந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல தாங்க ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய நிறுவனத்தினால எல்லாத்துக்கும் சம்பள உயர்வு அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்துலங்க எனக்கு எனக்கு மாதத்துல இரண்டு மாதம் கழிச்சு தான் சம்பளம் உயர்த்துவாங்க. ஆனா எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பதாகவே சம்பளம் உயர்த்திடுவாங்க. இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்துல இவங்க சந்த சம்பளம் உயர்த்துக்கிறதான இந்த சந்தர்ப்பத்துல நான் பார்த்தேன், இங்க இருக்கிற எல்லா சண்டையோடையும் பிரச்சனையோடையும் தாங்க இருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு சம்பளம் உயர்த்தல, எங்களுக்கு சரியான அளவு சம்பளம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி எல்லாமே பிரச்சனையோட இருந்தாங்க. எனக்கு அன்பானவர்களே, நான் என்ன செஞ்சேன், யாரோடையும் பிரச்சனை பண்ணல, யாரோடையும் வாக்குவாதம் பண்ணல. எனக்கு தெரியும் என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், என்னுடைய சூழ்நிலைகளை அறிந்த தேவன் என்னுடைய காரியங்களை நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட இருந்தேங்க. அப்படியாக இருந்த சந்தர்ப்பத்துல தான் இவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் இரண்டு மாதத்துக்கு பிற்பாடு என்னுடைய சம்பளத்தை உயர்த்தினாங்க. நான் யாரிடத்துலயும் வாக்குவாதம் பண்ணல. ஆனா எனக்கு முன்னுக்கு வேலை செஞ்சங்க அவங்களாம் இந்த இடத்துல ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வருஷம் வேலை செய்யறவங்க. நான் மட்டும்தான் இரண்டு வருஷம் மூணு வருஷம் வேலைக்குள்ள வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்படியாக இருந்த சந்தர்ப்பத்துல தாங்க நான் ஜெபத்துல மட்டும் இருந்த ஆண்டவரே, என்னுடைய தேவை உங்களுக்கு தெரியும், என்னுடைய தேவையை சந்திக்க நீங்க வல்லவர் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி நான் முழங்கால்ல இருந்து ஜெபிச்சுட்டு என்னுடைய சம்பளத்துக்காக நான் காத்து கொண்டிருந்தேன், எனக்கு எவ்வளவு உயர்த்துவாங்க சொல்லி. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் செஞ்ச அற்புதம் தாங்க. இந்த பனிமூ பதிமூணு பதினான்கு வருஷம் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் வெறும் ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா தாங்க சம்பளம் உயர்த்தினாங்க.
ஆனாலும் தேவன் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் இந்த சம்பளத்திலே உயர்வாக என்னை கொடுத்து என்னை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அப்ப சமீபத்துல இப்படியாக இந்த வருடமும் சம்பளம் உயர்த்துகிற பொழுது சமீபத்துல இந்த வருஷமும் பிரச்சனை வந்துச்சு. அப்ப என்னோட இருந்த அந்நிய மதத்துல உள்ள ஒரு சகோதரன் இருக்கார். அந்த சகோதரன் இடத்துல சொன்னேன், நீங்க எல்லாம் சண்டை போடுவீங்க, நீங்க எல்லாம் பிரச்சனை பண்ணுவீங்க, நான் யார் இடத்துலயும் சண்டையும் போட மாட்டேன், பிரச்சனையும் பண்ண மாட்டேன், எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும் அப்படின்னு சொன்னேன். அவர் என்னன்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு முழங்கால்ல இருந்து ஜெபிக்க தெரியும், என்னுடைய தேவைகளை அறிந்த தேவன் அதற்கான வெகுமானத்தை நிச்சயமா எனக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் அவரிடத்துல சாட்சியாய் சொன்னேன். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இப்படியாக எங்களுடைய விசுவாசம் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா, உறுதியான நம்பிக்கையோட இருக்குமா இருந்தா, நாங்க யாரிடத்துலயும் வாக்குவாதம் பண்ண தேவையில்ல, யாரிடத்துலயும் பேச தேவையில்லை. ஏன்னா எங்களை உருவாக்கின தேவன் எங்களை குறித்து அறிந்திருக்கிறார். ஆமென். நீ கேட்பதற்கு முன்பதாகவே உனக்கு என்ன தேவை என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி வசனம் சொல்லுதுங்க. அப்ப ஆகையினாலே நாங்க கேட்பதற்கு முன்பதாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்த தேவனாய் இருக்கிறார். ஆமென். அப்ப இந்த நாளுமாய் கூட வசனத்தோடு நாங்க பேச போகிறோம். எங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நாங்க கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த விசுவாசத்தை நாங்க எங்களுக்குள்ள சோதித்தறிந்து பார்க்க போகிறோம். எத்தனை பேர் ஆர்வத்தோட இருக்கிறீங்க? தலைக்கு மேல உங்களோட கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? ஆமென். அப்ப வசனத்துக்குள்ள சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப நாங்க சத்தியத்தை அறிகிற அறிவு எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா தேவன் எங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப பாருங்க, இந்த நாளுமாய் கூட வசனத்துக்குள்ளாய் நாங்கள் பார்க்கிற பொழுது மாற்கின் புத்தகம் நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள், எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ என்கிட்ட கேளுன்னு சொல்றாரு. நீ எனக்கிட்ட கேளு, உனக்கு நான் அதிகமாய் தருவேன். கொஞ்சம் இல்ல, ஆண்டவர் கிள்ளி கொடுக்கிற தேவன் இல்லைங்க, அவர் அள்ளி கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிப்பீங்களா இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ எந்த அளவினால் அளக்கிறாயோ அந்த அளவினால் உனக்கும் அளக்கப்படும், கேட்கிற உனக்கு அதிகம். ஆமென். அதிகமாய் கொடுக்கப்படும் சொல்றேன். நான் ஆண்டவர் இடத்துல கேட்டேன், அவங்களுக்கு மாய்க்க தேவன் கிள்ளி கொடுக்கல, தேவன் எனக்கு அள்ளி கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த இடத்துல சொல்லப்படுது, எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும் சொல்லுது. ஆண்டவர் இங்க என்னத்தை குறிச்சு பேசுறாரு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நீங்க யோசிக்கணுமே. ஹல்லேலூயா. நீங்க யோசிச்சு பாப்பீங்களா? தான் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்குள்ள எந்த அளவு விசுவாசம் இருக்கோ அந்த விசுவாசத்தின் அளவு உங்களுக்கும் அளக்கப்படும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். ஹல்லேலூயான்னு சொல்லுவீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க எந்த அளவு உங்களுக்குள்ள விசுவா, அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கேட்கிற உனக்கு அதிகம் கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. நீங்க எந்த அளவு விசுவாசத்தோட ஆண்டவர் இடத்துல கேட்கிறீங்களோ அதற்கு மேஞ்சினதை தேவன் செய்வார். ஹல்லேலூயா. அப்ப நீங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்வேன் என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அப்ப நிச்சயமா நீங்க கேட்கிறதுக்கும் நினைக்கிறதுக்கும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சம்பள உயர்வு வர்றப்ப நான் சாதாரணமா என்ன நான் எந்த மனசுல நான் நினைச்சேன், இந்த வருடத்துல எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் உயர்த்துவாங்க, அது எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆண்டவர் பாத்தீங்களா சொல்றா, நீ கேட்பதற்கும் நினைப்பதற்கும் உனக்கு அதிகமாய் செய்வேன் என்று சொல்லி பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல உயர்வு கொடுத்தார். அப்ப நாங்க கேட்கிற எங்களோட உறுதியான நம்பிக்கை, நாங்க எந்த அளவுல நாங்க அளக்கிறோமோ, எந்த அளவு எங்களுடைய விசுவாசம் இருக்கிறதோ அந்த அளவு கர்த்தர் எங்களோட வாழ்க்கையின் தேவைகளை சந்திக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆகையினாலுமாய் கூட இந்த இடத்துல நாங்க வசனத்தோட நாங்க பார்க்க போகிறோம். பாருங்க, கர்த்தருடைய வசனம் சொல்லுது, இங்க நாங்க பார்க்கிறோம் ஒரு குஷ்டரோகமான ஒரு மனுஷன். அவங்களுக்கு குஷ்டரோகம்னு சொன்னா என்னன்னு தெரியும் நான் விசுவசிக்கிறேன். அவருங்க குஷ்டரோகம் உள்ள வியாதி உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா அவங்களுடைய தசைகள் எல்லாம் கலண்டு கலண்டு விழும், அதுதாங்க குஷ்டரோகம். அப்ப அவங்களோட தோலெல்லாம் உரிய ஆரம்பிக்கும். இந்த நோய் எல்லாத்துக்கும் பரவாம இருக்கிறதுக்காக அந்த நாட்கள்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இப்படி நோய் உள்ளவங்களை கொண்டு போய் ஜனக்கூட்டம் இல்லாத ஒரு இடத்துல தனிமையில விட்டுருவாங்க. ஒருவேளை அவங்க சுகமடைஞ்சா அங்க இருந்து வரலாம், இல்லாட்டி அவங்க அப்படியே மரிச்சு போயிருவாங்க. ஆமென். இப்படியாக குஷ்டம் ரோகம் உள்ள ஒரு மனுஷன் ஆண்டவருக்கு முன்பதாக வந்து நின்று கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு என்னை சுத்தமாக உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லுகிறான். அவனுக்குள்ள இருந்த விசுவாசத்தை பாருங்க, அவனை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மனுஷன் பாருங்க, அவனுக்குள்ள விசுவாசத்தை மாத்திரம் நீங்க பாருங்க. ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். ஹல்லேலூயா. அவனுக்கு தெரியும் இவர்கிட்ட போனா அந்த நாட்கள்ல உங்களுக்கு தெரியும், நாங்க லூக்கா என்கிறவரை எடுத்துக்கொள்ளும் சொன்னா அவர் ஒரு டாக்டரா இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு வைத்தியர். அப்ப அந்த நாட்கள்ல வைத்தியர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப இப்படியாக வைத்தியர்கள் இருந்திருந்தாலும் இந்த மனுஷன் வைத்தியர்களை தேடி போகல. அவன் ஒன்றை தெரிந்திருந்தா, தேவனுக்கு முடியும் எனக்கு சுகத்தை கொடுக்க. ஹல்லேலூயா. அவன் விசுவசிச்சான், என் வாழ்க்கையில எனக்கு சுகத்தை கொடுக்க யாராலையும் முடியாது, ஆனால் என்னை உருவாக்கின அந்த தேவனுக்கு முடியும் என்று சொல்லி அந்த இடத்துல அவன் வந்து சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக உம்மால் ஆகும்னு சொல்றான். அவன் சொல்லல, ஆண்டவரே எனக்கு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும்னு சொல்லல, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் அப்படின்னு சொல்றான். எத்தனை பேர் இந்த நாள்ல விசுவசிக்கிறீங்க? கர்த்தருக்குள்ள இருக்கிற என் தேவ பிள்ளைகளை எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஆண்டவரே உம்மால ஆகும், ஆண்டவரே என் வியாபாரத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்க உம்மால ஆகும்னு எத்தனை பேர் கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கிட்டு உட்கார்ந்து ஜெபிச்சிருக்கிறீங்க? என் தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்க உம்மால ஆகும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் ஜெபத்தோட இருக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்திலே நான் ஒன்றை மட்டும் தெரிந்து கொண்டிருக்கிறேங்க. என்னால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, என்னால என் தொழிலில மேல் நோக்கி போக முடியாது, என்னால நான் செய்கிற வியாபாரத்துல என்னால போக முடியாது, என்னால நான் செய்கிற உயரத்துக்கு என் ஊழியத்துல என்னால மேல் நோக்கி போக முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், என்னால எதுவுமே முடியாது, ஆனால் நான் ஆராதிக்கிற தேவனாலே எல்லாம் முடியும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசத்தோட அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க? ஆமென். இப்ப நாங்க இங்க பாக்குறோம், முப்பத்தெட்டு வருஷமா ஒரு வியாதிப்பட்ட மனுஷனை குறித்து நாங்க வேதத்துல பாக்குறோம். பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா அந்த மனுஷனை காத்திருக்கிறான் அவனுடைய நோயிலிருந்து ஒரு சுகத்தை பெறுக. முப்பத்தெட்டு வருஷத்துல அவனால நடக்க முடியாது. ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, அவனுக்குள்ள ஒரு விசுவாசம், எப்பயாவது இந்த பெதஸ்தா குளத்தை தூதர்கள் வந்து கலக்குவாங்க, அப்ப நான் எப்படியாவது இதுக்குள்ள இறங்கிருவேன்னு சொல்லி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, முப்பத்தெட்டு வருஷமா காத்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு இருக்கிற ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க என்ன தெரியுங்களா நினைக்கிறாங்க, இன்னைக்கு ஜெபம் பண்ணா நாளைக்கு எனக்கு அற்புதம் நடக்கணும். ஹல்லேலூயா. அப்படி எப்படிங்க அற்புதம் நடக்கும்? நீங்க காத்திருக்க பழகணும். முதல்ல நீங்க விசுவாசிக்க பழகணும். நீங்க காத்திருந்து, நீங்க கர்த்தருக்காய் காத்திருந்து விசுவாசத்தோட ஜெபிச்சா மாத்திரம்தான் எங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஆமென். நாங்க விசுவாசத்தின் தன் தந்தையாக ஆபிரகாமை நாங்க வேதத்துல அடையாளம் காண்கிறோம். இந்த ஆபிரகாம் என்ன செய்யறாரு? அவர் இருபத்தைந்து வருடங்கள் காத்திருக்கிறாரு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி. ஆமென். ஆண்டவர் அவருக்கு சொல்ற, உனக்கு நான் குமாரனை தருவேன் ஆண்டு எழுபத்தைந்து வயதுல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. இந்த மனிதன் எழுபத்தி ஐந்து வருடம் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறாருங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இங்க நாங்க பார்க்கிற பொழுது முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தா குளத்துல ஒரு மனுஷன் காத்து இருக்கிறான், அவன் வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி. ஆமென். அப்ப இங்க நாங்க பார்க்கிற பொழுது தொழுநோயாளன் ஆண்டவரிடத்துல வந்து சொல்றான், ஆண்டவரே உம்மால ஆகும்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரால தாங்க முடியும், வேற யாராலையும் முடியும். அந்த நேரத்துல எத்தனையோ வைத்தியர்கள் இருந்திருக்கலாம். அப்ப எந்த அளவு உங்களுக்கு விசுவாசம் இருக்குதோ அந்த அளவு கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஆமென். உங்களுடைய விசுவாசம், இதான் ஆண்டவர் சொல்ற, கடுகளவு விசுவாசத்தை கூட அந்த மலையை பார்த்து நீ தள்ளுண்டு கடல்ல விழுன்னு சொன்னா அது விழுன்னு சொல்றாரு. அப்ப எங்களுக்குள்ள நாங்க ஆராய்ந்து பார்க்க கூடியவர்களா இருக்கிறோம், எங்களிடத்துல கடுகளவு விசுவாசம் இருக்குதா அப்படின்னு சொல்லி. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ரெண்டவர் மூணவர் பிரசங்கம் பண்ணிட்டா ஒருவேளை அவங்க மனம் மாறிடுவாங்க அப்படிங்கிறத விட எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, இந்த சின்னதொரு வார்த்தையா இருந்தாலும் கர்த்தர் உங்களோட பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் விசுவசிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுவார் என்று சொல்லி நான் விசுவசிக்கிறேன். எனக்கு அன்பான சகோதரி சகோதரி, என் வாழ்க்கையில நான் ரட்சிக்கப்பட்டு ஒன்பது வருடங்கள் ஆகிறது. இந்த ஒன்பது வருடங்களாய் கர்த்தர் என்னை அற்புத விதமாய் நடத்தி வராருங்க. வேற எதுவுமே இல்லைங்க, எனக்கு எதுவுமே முடியாது, என்னால உங்களுக்கு தெரியாது. எனக்கு அன்பான சகோதரி சகோதரியே, என்னால ஒரு ரெண்டு ரோதை உள்ள புஸ்தகங்கள் கூட ஓட தெரியாத ஒரு நபருங்க நானு. என்னால அது கூட இயலாதுங்க. ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் என்னை பழக்கினார். ஆமென். இன்றைக்கு வாகனங்கள் ஓடும் அளவுக்கு கர்த்தர் என்னை பழக்கி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரி சகோதரியே, ஆண்டவர் குறித்ததான அந்த அறிவு உங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா, ஆண்டவர் யார் என்று நீங்க தெளிவா தெரிந்து கொள்வீங்களா இருந்தா, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். ஆமென். நான் ஒன்றை மாத்திரம் தெரிந்து கொண்டேன், என்னால ஜெபிக்க முடியும், நான் ஆராதிக்கிற தேவனால கிரியை செய்ய முடியும். ஹல்லேலூயா. எனக்கு எதுவுமே இயலாது. என்னிடத்துல அநேகர் வந்து ஜெபிக்கிற பொழுது எனக்கு இப்படி நோய் இருக்கு, இதுக்காக ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. நான் அவங்கள்ட்ட திருப்பி சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், என்னால ஒரு தலைவலியை கூட சுகப்படுத்த முடியாது. ஆமென். ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீங்க விசுவசிப்பீங்களா இருந்தா உங்களோட நோயை இந்த நேரத்துல நான் ஜெபிக்கிற இந்த நேரத்துல சுகப்படுத்துவார்னு சொல்லி அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்தார். ஆமென். எனக்கு அன்பான சகோதரன், என்னால எதுவுமே, நாங்க ஒரு அடிமைங்க, நான் ஒரு குப்பைங்க, நான் ஒதுக்கிப்பட்டு என்னை தள்ளப்பட்ட நிலையில இருந்த ஒரு நபர் தாங்க நானு. ஆனால் எனக்கு எதுவுமே முடியாவிட்டாலும் நான் ஆராதிக்கிற தேவனால எல்லாம் முடியும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துக்காக அநேக நாள் நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்களா? விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களை நடத்துவார். வாக்கு பண்ணின தேசத்துக்கு போவதற்காக நானூறு வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் காத்திருந்தாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் வாக்கு பண்ணின அந்த தேச கானான் தேசத்துக்கு போறதுக்கு இந்த ஜனங்கள் நானூறு வருஷம் காத்திருந்தாங்க. ஹல்லேலூயா. உங்களால அப்படி காத்திருக்க முடியுமா? எங்களால அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ண முடியுமா? ரெண்டு நாள் கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து செபிச்சு பார்த்திருக்கீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, விசுவாசத்தோட கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து உங்களால ஜெபிக்க முடியுமா இருந்தா, அன்று நோவாவுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார், நீ பேழையை செய்யணும் ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். அந்த வார்த்தையை நம்பி அந்த பேழையை செய்ய நோவாவால முடிந்தது. அந்த பேழையை அர்ராத் என்னும் மலை உச்சியின் சிகரத்திலே கொண்டு போய் சேர்க்க கர்த்தரால முடிந்தது. உங்களால உங்களுடைய அறைகளின் கதவுகளை பூட்டி கொண்டு உங்களால ஜெபிக்க, முழங்கால இருந்து ஜெபிக்க உங்களால முடியுமா இருந்தா, உங்களுடைய ஜெபத்துக்கான பதிலை அந்த அர்ராத் என்னும் மலை உச்சியின் சிகரத்தை போய் கொண்டு சேர்க்க கர்த்தரால முடியும். ஹல்லேலூயா. ரூத் என்கின்ற இளம் பெண்ணு என்ன செஞ்சா, கொட்டி கிடக்கிற நெல் மக்க நெல்மணிகளை பொறுக்கிறது தாங்க வயலுக்கு போனா. ஆனா நெல்மணியை பொறுக்க போன ரூத்தை ஆண்டவர் அந்த களஞ்சியத்துக்கே சொந்தக்காரியாக மாற்றினார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களால கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து விழித்திருந்து உங்களால ஜெபிக்க மாத்திரம் முடியுமா இருந்தா, உங்களுக்குள்ள விசுவாசத்தோட நம்பிக்கையோட உங்களால ஜெபிக்க மாத்திரம் முடியுமா இருந்தா, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. விசுவசிக்கிறவங்க ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அப்ப ஆகையினால இந்த நாள்ல நாங்க எங்களை சோதித்தறிந்து பார்க்கிறோம். நான் எந்த அளவினால் ஆண்டவரை வைத்திருக்கிறேன், நான் எந்த அளவினால் அளந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய விசுவாசம் எவ்வளவு நெருக்கப்பட்டிருக்கிறது, கொஞ்சம் உங்களை குறித்து நீங்க சோதிச்சு பார்ப்பீங்களா இருந்தா ஆண்டவர் உங்களை நடத்துவாருங்க. ஆமென். உங்களுடைய விசுவாசத்திலே நம்பிக்கையிலே எப்போதுமே உறுதியா இருங்க. நீங்க இன்னைக்கு அநேகருடைய விசுவாசம் எப்படி இருக்குது? கர்த்தருடைய சமூகத்துல வந்து இன்னைக்கு வர்றவங்க, சேர்ச்சுக்கு வர்றவங்க எப்படி தெரியுங்களா வராங்க? அங்க இருந்து வராங்க, மத்தவங்க எங்களை பார்க்கணும்னு ஆராதிக்கிறாங்க, அவங்களும் ஏதோ கேட்கறாங்க, நானும் கேட்கிறோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. இந்த விசுவாசம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். வரக்குள்ள சேர்ச்சுக்குள்ள வரக்குள்ள ஹாய் ஏசப்பான்ட்டு வராங்க, சேர்ச்சை விட்டு வெளியே போகக்குள்ள பாய் ஏசப்பான்ட்டு போயிடுறாங்க. ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கை ஹாய் ஏசப்பா பாய் ஏசப்பா இல்லைங்க, உறுதியான நம்பிக்கையோட இருக்கணும். இன்னைக்கு அநேகர் சேர்ச்சுக்கு அப்படித்தான் வராங்க. உள்ளுக்கு வரும்பொழுது ஹாய் ஏசப்பான்ட்டு வந்து உட்கார்றாங்க, ஏதோ மத்தவங்க ஆராதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் ஆராதிக்கிறாங்க. போகிற பொழுது பாய் ஏசப்பான்ட்டு போயிடுறாங்க. அதோட அந்த சண்டையோட அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அடுத்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஆண்டவரை பார்க்க வருவாங்க. எனக்கு அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அநேக இன்னைக்கு எப்படி தெரியுங்களா விசுவாசிகள் இருக்கிறாங்க? கிறிஸ்துமஸ்க்கு விசுவாசிகள் இருக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை விசுவாசிங்க இருக்கிறாங்க, ஈஸ்டர் விசுவாசிங்க இருக்கிறாங்க. இப்படி தாங்க இன்னைக்கு அநேக விசுவாசிகள் இருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக நான் சொல்லணும்னு சொன்னா, சில பேர் இருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஆண்டவர் ஆராதிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த ஒரு கிழமை ஆண்டவரை பார்க்க கூட மாட்டாங்க. சில பேர் இருக்கிறாங்க கிறிஸ்துமஸ்க்கு மட்டும்தான் ஆண்டவரை ஆராதிப்பாங்க. சில பேர் இருக்காங்க ஈஸ்டருக்கு மட்டும்தான் ஆண்டவரை ஆராதிப்பாங்க, அதுக்கப்புறம் ஆண்டவரை மறந்துடுவாங்க. அன்னைக்கு மட்டும்தான் சில பேர் சேர்ச்சுக்கே போவாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, எங்களோட வாழ்க்கையில இன்னும் அற்புதம் நடக்கல, இன்னும் எங்களோட வாழ்க்கையில அதிசயம் நடக்கலன்னு சொன்னா இப்படியாக இருக்கிறபடினாங்க நாங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட இந்த தொழுநோயான்னு சொன்ன ஒரு வார்த்தையை பாத்தீங்களா, உம்மால ஆகும் ஆண்டவரேன்னு சொல்றான். இங்க முப்பத்தெட்டு வருஷமா வியாதி படுக்கையோட ஒருத்தர் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை சுகப்படுத்த உங்களால முடியுமா இருந்தா, அவர்களுக்கு பலனை கொடுக்க உங்களால முடியுமா இருந்தா, இந்த நாளில் கட்டப்பட்டிருக்கிற உங்களுடைய தசை நரம்புகள் இயேசுவின் நாமத்தினாலே மௌரகா துரிபரியந்தர மௌடரகதரபா இந்த நேரத்துல பலன் கொள்வதை நீங்க உணர்வீங்க. ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள விசுவாசம், உங்களுக்குள்ள காத்திருக்க பழகுங்க. ஆண்டவருக்குள்ள, உங்களுக்குள்ள ஆண்டவருக்குள்ள பொறுமையா இருக்க பழகுங்க. ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருஷம் காத்திருந்தார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காத்திருப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வார். ஆமா, இங்க வசனம் சொல்லுது, நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வசனத்தை விசுவாசிக்கிறீங்க? ஆகையினாலே இந்த நேரத்திலுமாய் கூட உங்களுடைய இருதயத்தின் மேல கையை வச்சு சொல்லுவீங்களா, ஆண்டவரே என்னிடத்தின் விசுவாசம் மங்கி போயிருக்கிறதப்பா, இந்த நாளிலே நான் அதை புதுப்பித்து விரும்புகிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் இந்த நாளிலுமாய் கூட, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளிலுமாய் கூட உங்களுடைய இருதயத்தின் மேல கரங்களை வச்சு சொல்லுங்க, அப்பா என்னுடைய விசுவாசம் மங்கி போயிருக்கிறது ஆண்டவரே, இந்த விசுவாசத்தை இந்த நாளில் நான் புதுப்பிக்க எனக்கு உதவி செய்யுங்க அப்பா. ஆவியானவர் உங்களோடு இடைப்படுறாருங்க, ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, உங்களோட வாழ்க்கையில ஆவியானவர் இந்த நேரத்துல இடைப்படுகிறார். நீங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட சொல்லுங்க, அப்பா என்னோட இடைப்படுங்கப்பா, என்னோட பேசுங்க ஆண்டவரே, விசுவாசத்துல மங்கி போயிருக்கிறேன்ப்பா, இந்த விசுவாசத்தை இன்னுமாய் அதிகரிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, உமக்காய் காத்திருக்கிறவனாகவும் விழித்திருக்கிறவனாகவும் கர்த்தரனை நடத்தும்படியாய் ஆண்டவரே உம்முடைய உங்களை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பீங்க. அந்த ஒரு சில மணி நேரம் ஆண்டவரிடத்துல உங்களை அப்படியாய் தாழ்த்துவீங்க. அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறாருங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அநேகர் அநேக விண்ணப்பங்களுக்காய் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த காரியத்தை கர்த்தர் ஆம் என்றும் ஆமென் என்றும் பதிலாய் கொடுக்கிறார். யாம் தர மௌடரகதுரியாம் தரலரவா மௌஷதரபா ரியாம் தரகதரபா. கர்த்தாவே, இந்த நேரத்துல நான் ஜெபிக்கிறேன்ப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அப்பா இவர்களுடைய வாழ்க்கையில விசுவாசம் மங்கி போய் இருக்கிறதா, புதிதான ஒரு விசுவாசத்தை கர்த்தர் இவர்களுக்குள்ளாய் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. இவர்களை கட்டப்பட்டிருக்கிற எல்லா பொல்லாத வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அந்த நேரத்துல இந்த இடத்தை விட்டு அகன்று போவதாக இயேசுவின் நாமத்தினாலே அப்பா உமக்காய் காத்திருக்கோம், விழித்திருக்கோம். கர்த்தாவே, இவர்களுக்கு புது பலனை நீர் கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
கூட இருந்து நடத்துங்கப்பா. அந்த வாரங்கள் முழுதுமாய் கர்த்தர் இவர்களை பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். கூட இருங்கப்பா, பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் அந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்துல நம்பிக்கையோட விசுவாசத்தோட இருங்க. கர்த்தர் உங்களை வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆகையினாலே இந்த நாளுமாய் கூட இந்த வாரங்கள் முழுதும் கர்த்தர் பிதா குமாரன் பரிசுத்தாவின் பேரனாலே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.